மற்ற நாடுகள் வெறும் பேச்சு மட்டும்தான், மோடி மட்டும்தான் செய்து காட்டினார். உலகையே திரும்பி பார்க்க வைத்த மோடி, ஐநா பாராட்டு. பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ரெனுவபிள் எனர்ஜி என்று சொல்லப்படும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி மற்றும் பயன்பாட்டிற்கு அதீத ஊக்கத்தை கொடுத்து வருகிறார். பாரதம் எரிசக்தியில் தன்னிறைவு பெற்ற நாடாக விளங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு எடுத்து வரும் முயற்சிகள் மூலம் தற்போது பொதுமக்களும் கூட அதிக அளவிலான மின்சார வாகனங்களை பயன்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்திற்கும் இயற்கைக்கும் பெரிதும் உதவி வருகின்றனர். இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் சூரிய ஒளி மின்சாரத்திற்கும் பிரதமர் மோடி முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அதற்கு சிறந்த உதாரணம் வீட்டின் மேற்கூரையில் சோலார் தகடுகளை பொருத்தி சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்தும் பிரதமர் சூரியகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா திட்டம். இந்த திட்டத்தில் சோலார் தகடுகள் அமைப்பதற்கு மத்திய அரசே மானியம் வழங்குகிறது. இதன் மூலம் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்தியாவில் சூரிய ஒளி மின்சார உற்பத்தி எந்த அளவிற்கு செயல்படுத்தப்படுகிறது என்பது குறித்து ஐநா காலநிலை தலைவர் சைமன் ஸ்டீல் தெரிவித்த கருத்து உலகம் முழுவதும் கவனம் ஈர்த்திருக்கிறது. அவர் கூறியிருப்பதாவது, உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக திகழும் இந்தியா காலநிலை திட்டங்களின் பலன்களை பெறுவதற்கு நன்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் இந்தியாவை சுத்தமான எரிசக்தி தொழில்துறையில் ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக மாற்றும். நூற்று நாற்பது கோடி மக்களுக்கும் பொருளாதார நன்மைகளை பெரிய அளவில் வழங்குவதற்கான உண்மையான வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்தியா ஏற்கனவே இந்த திசையில் உறுதியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. உலகளாவிய சுத்தமான எரிசக்தியை இன்னும் வலுவாக ஏற்றுக்கொள்வது இந்தியாவின் பொருளாதார எழுச்சியை அதிகரிக்கும். நூற்றுக்கணக்கான ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனை பயன்படுத்துவதற்கான லட்சிய திட்டங்களை உணர்தல், பசுமை தொழில்மயமாக்கல், மேம்பாடு அளவிடுதல் மற்றும் முக்கிய தொழில்நுட்பங்களை ஏற்றுமதி செய்தல் ஆகியவற்றின் புதிய அலையை வழிநடத்துவதற்கான வாய்ப்பை இந்தியா கொண்டிருக்கிறது. சில நாடுகள் மட்டுமே இத்தகைய வாய்ப்பை கொண்டுள்ளன. சூரிய மின்சக்தி உற்பத்தியில் இந்தியா ஏற்கனவே ஒரு சூப்பர் பவராக விளங்கி வருகிறது. நூறு ஜிகாவாட்களுக்கு மேல் சூரிய மின்சக்தி உற்பத்திக்கான அலகுகளை நிறுவிய உலகின் நான்கு நாடுகளில் இந்தியா ஒன்று. காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கான இந்தியாவின் முயற்சி பாராட்டுக்கு உரியது. இந்த விஷயத்தில் சில அரசுகள் பேச மட்டுமே செய்கின்றன. ஆனால் இந்தியா செய்து காட்டியிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள கிராமங்கள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. நிர்ணயிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு உள்ளாகவே எல்லா கிராமங்களுக்கும் மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் இந்தியாவில் மின்சார பயன்பாடு அதிகரித்திருக்கிறது என்று ஐநா காலநிலை தலைவர் சைமன் ஸ்டீல் பேசியிருக்கிறார்.